ஏழாம் வகுப்பு மாணவர்களே வணக்கம்ப்பா. பருவம் ஒன்று பயிற்சி மூன்று புள்ளி ஒன்றில் உள்ள ஆறாவது சம் பார்ப்போம்ப்பா. எக்ஸ் is equal to இரண்டு மற்றும் ஒய் is equal to மூன்று எனில் பின்வரும் கோவைகளின் மதிப்பை காண்கன்ட்டு நமக்கு கீழே ஒரு நாலு சம் கொடுத்துருக்காங்கம்மா. இதில் எக்ஸோட ஒய்யோட மதிப்பை பிரதியிட்டு இதனுடைய ஒவ்வொன்றின் மதிப்பை கண்டுபிடிப்போம். ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா செய்வோம். ஆ ஃபஸ்ட்டு சம்பா டூ எக்ஸ் மைனஸ் மூன்று ஒய் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்காங்க. இதில் எக்ஸோட மதிப்பை பிரதிடுவோம். ரெண்டு பெருக்கல் இரண்டு, எக்ஸும் ரெண்டும் எப்படி இருக்குன்னா பெருக்கல், எந்த அடையாளம் இல்லைன்னா அது நமக்கு பெருக்கல்னு அர்த்தம். சரியாப்பா? அப்போ நான் இரண்டு பெருக்கல் இரண்டு கழித்தால் மூன்று பெருக்கல் ஒய்யோட மதிப்பு மூன்று. அப்போ நான் ஈரெண்டா நான்கு, மும்முன்னா ஒன்பது, கழித்தல் ஒன்பது. அப்போ நான் இதில் நம்ம கழிக்க போகிறோம். கழிக்க முன்னாடி என்ன பண்ணணும், பெரிய நம்பரின் அடையாளத்தை போட்டுக்கோங்க. இப்போ ஒம்போதுலேருந்து நான்கு கழிச்ச ஆன்சர் ஐந்து. அப்போ நான் இதனுடைய மதிப்பு நமக்கு ஈக்குவல் டு ஐந்து தான். அடுத்து ரெண்டாம் கணக்கு எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட மதிப்பு கேட்டிருக்காங்க. நமக்கு எக்ஸோட மதிப்பு என்னப்பா, இரண்டு. இரண்டு கூற்றல் ஒய்யுடைய மதிப்பு மூன்று. அப்போ நான் இரண்டையும் மூன்றையும் கூட்டினா இங்கே என்ன ஆன்சர் நமக்கு ஐந்து. அடுத்து மூன்றாம் கணக்கு நான்கு ஒய் மைனஸ் ஐந்து. நான்கு ஒய் நான்கு பெருக்கல் ஒய்யோட மதிப்பை நாம் மூன்று பிரதியிட போகிறோம். கழித்தால் எக்ஸோட மதிப்பு இரண்டு. முன்னாங்கா பன்னிரெண்டு கழித்தல் பத் இரண்டு. இப்போ பன்னெண்டுலேருந்து நாம் இரண்டை கழித்தா நமக்கு என்னம்மா ஆன்சர் வருது, பத்து. அடுத்து நாலாவது சம் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒய். எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, எக்ஸுடைய மதிப்பு இரண்டு ப்ளஸ் ஒன்று கழித்தல் ஒய்யோடைய மதிப்பு மூன்று. இப்போ இது ரெண்டையும் கூட்டிக்குவோம்ப்பா. ஃபஸ்ட்டு கூட்டினா இரண்டையும் மூணு ஒன்றையும் கூட்டினா மூன்று கழித்தல் மூன்று. மூன்று ரெண்டு மூன்று கழிச்சு நமக்கு ஆன்சர் பூஜ்ஜியம்.